நண்பர்களே, கடலில் மீன் பிடிக்கிறது இன்றைக்கி இந்த மட்டியை தான் எடுத்து போட போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 3-4 இல்லி பூச்சி கிடச்சிது. ஓகே, நம்ம வேட்டையை ஆரம்பிக்கலாம் ஃப்ரெண்ட். இதுதான் இன்றைக்கி கோத்து போட போகிறோம் ஃப்ரெண்ட். ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே கரெக்டாக தான் இருக்குது. மீன் கூட இருக்குது. ஆனால் தூண்டில தான் மீனை ஏற மாட்டேங்குது. தூண்டில் போட்டு தான் உக்காந்துட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட வந்து 1.5 மணி நேரம் ஆயிடுச்சு. மீன் ஒன்றும் எதுவுமே கடிக்கல.
நான் கடலுக்கு போயிட்டு தூண்டில் போட்டு எனக்கு ஒரு மீன் கூட கிடைக்கலனா கூட எனக்கு இந்த கடற்கரையில் இருக்கிறதே ஒரு பெரிய சந்தோஷம் தாங்க. உங்களுக்கு எப்படின்னு நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஆனால் எனக்கு அதுக்குள்ளே ஒரு மீன் கிடச்சிருச்சு.
ஃப்ரெண்டு, வெற்றிகரமாக ஒரு கிழங்கான் மீன் பிடித்து விட்டோம்.